நீரின்றி அமையாது உலகு என்பதைப் போல இரத்தமின்றி செயல்படாது உடல். நம் உடலின் அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்க இரத்தம் அவசியமாகிறது. மற்றவர்களின் உயிரை காக்க இரத்தம் வழங்கப்படுவதால் அது தானங்களில் மிக சிறந்த தானமாக இரத்த தானம் விளங்கி வருகிறது. இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை இளைய தலைமுறையிடம் ஏற்படுத்தவும், உயிர்களை காப்பாற்ற எங்கும் எப்பொழுதும் இரத்தம் கிடைப்பதை உறுதி செய்யவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினான்காம் தேதி உலக சுகாதார நிறுவனத்தால் உலக இரத்த கொடையாளர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இரத்த கொடையாளர்கள் அனைவருக்கும் நன்றி என்ற கருப்பொருளுடன் இரத்த தான தினம் அனுசரிக்கப்படுகிறது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலும் இரத்த வங்கி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் அடுக்கம்பாறை அரசு தலைமை மருத்துவமனையில் சுமார் ஒன்பதாயிரம் பேர் ஒவ்வொரு ஆண்டும் இரத்த தானம் செய்து வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் சுமார் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்து வருகின்றனர். குறிப்பாக விபத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கும், பிரசவ காலத்தில் பெண்களுக்கும், புற்றுநோயாளிகளுக்கும், தலசீமா என்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதிக அளவில் இரத்தம் செலுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வேலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் மட்டும் ஆறுநூறு முதல் எழுநூறு பேருக்கு இரத்தம் செலுத்தப்பட்டு உயிர்கள் காக்கப்பட்டு வருகிறது. வேலூர் அடுக்கம்பாறை அரசு தலைமை மருத்துவமனையில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இரத்த தானம் வழங்கி வரும் நபர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இரத்த நன்கொடையாளர்கள் தங்கள் கருத்தை கூறும்பொழுது,
என் பேர் தீபக் குமார். நான் வேலூரை சேர்ந்தவன். நான் பத்து கடந்த பத்து வருஷமாக பிளட் டொனேஷன் பண்ணிட்டு வரேன். இது என்னோட இருபத்தி ஆறாவது முறையாக பிளட் கொடுக்குறேன். ஸோ நான் பிளட் கொடுக்கறதுனால பல பேர் காப்பாற்றப்படுறது. இது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது.
என்னுடைய பெயர் ராஜேந்திரன். நான் ஒரு பதினஞ்சாவது முறையாக இன்றைக்கி பிளட்டு கொடுக்க வந்திருக்கேன். ரத்தம் வந்து மிக அரிதாக தேவைப்படுது. அதுவும் குறிப்பாக வந்து சில குரூப்பு நெகட்டிவ் குரூப்ஸை வந்து தேவைப்படுற அளவுக்கு அதிகமாகவே நமக்கு தேவைப்படுது. அதனால் வந்து மக்கள் கண்டிப்பாக இதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். இன்னொன்று விபத்து. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாலை விபத்து நிறைய நடக்குது. ஸோ அந்த விபத்து காலங்களில் வந்து ரத்தம் பற்றாக்குறை ஏற்படுவதனால மக்கள் எதுக்கெல்லாம் வந்து அரசாங்க மருத்துவமனைகளில் ரத்த தானம் செய்வதை முன்னெடுத்து நிறுத்த.
வேலூர் அரசு தலைமை மருத்துவமனையின் இரத்த வங்கி தலைவர் டாக்டர் தீபக் கூறும்பொழுது,
இங்கே மருத்துவக் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம்லேருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நாங்கள் வந்து ரத்தம் கலெக்ட் பண்ணுறோம். மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறு வரைக்கும் ரத்தம் இஷ்யூ பண்ணுறோம். நம்ம அடுக்கம்பாறை மருத்துவக் கல்லூரிக்கும் மற்ற மற்ற ஜிஹெச்சுக்கும் நம்ம இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலமாக வந்து நிறைய பேருக்கு நிறைய உயிரை வந்து சேமிக்கிறோம். ஸோ அனைவரும் வந்து தானாக முன் வந்து ரத்த தானம் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக வேலூர் அரசு மருத்துவமனையிலிருந்து மோகன்.